பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
சார், அடுத்ததாக வந்து இப்போ சமீபத்தில் அண்டை நாடுகளில் வந்து உணவு தட்டுப்பாடு ஏற்படுறது வந்து நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம். இப்போ இலங்கையில் கூட அரிசி தட்டுப்பாடெல்லாம் ஏற்பட்டிருக்கு இல்லைங்களா? இன்னும் எந்தெந்த நாடுகளில் இந்த மாதிரி உணவு தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார்?
கண்டிப்பாக வர காலத்தில் முக்கியமானது உணவு, மெயினாக பயிர்த்தொழில். இந்த பயிர்த்தொழில் செய்யாத நாடுகள்லாம் பல விதமான கஷ்டங்கள் படுவாங்க. மெயினாக வடகொரியா. இந்த வடகொரியாவில் என்ன மாதிரி பயிர் என்ன மாதிரி வழி பண்ணாலும் இந்த வடகொரியாவில் உணவு பஞ்சங்கள் வரப்போகுது. சடனாக ரைஸ் பண்ண போகிறாங்க. மிகப்பெரிய பஞ்சங்கள் ஏற்பட்டு மக்கள் உணவு இல்லாமல் இருப்பாங்க. அது இல்லாமல் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி, இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலாம் ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்க முடியாது. உணவுப் பொருட்கள் கட்டுக்கடங்காத நிலைமைக்கு ஏற்பட்டு வழிகள் நடக்கக்கூடாதை நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரியா பாகிஸ்தான், அதில் கொஞ்சம் உஷாராக இருக்கும். சின்ன சின்ன கண்ட்ரிகள், மாலத்தீவ்ஸ், அது இல்லாமல் இருக்கக்கூடிய மொரிஷியஸ், இந்த மாதிரியா தீவுகள்லாம் ரொம்ப உஷாராக இருக்கிறது நல்லது. உணவுகள் இதெல்லாமே இந்த மாதிரியா தீவுகள் இப்பயே உணவு சேமிப்பு கிடங்குகள் வச்சுக்கிறது அவங்களுக்கு நல்லது. ஸோ பொருட்களை அவங்க சேமித்து வழி பண்ணி செயல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பலன் காத்துன்னு இருக்குது. அந்த மாதிரியா பண்ணால் தான், இல்லைன்னா மக்கள் வந்து அதிகமான விலை கொடுத்தாங்கன்னா அந்த கண்ட்ரியில் உணவு பிரச்சனையால் பண பிரச்சனைகள் வீக்கமாகி பணத்தினால எக்கனாமிக் ரொம்ப குறைஞ்சி ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்பட்டு ரொம்ப குழப்பங்கள் ஏற்பட்டு அந்த கண்ட்ரியை ரன் பண்ண முடியாத நிலைமைக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. மெயினாக ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா இந்த வாட்டி பொங்கல் வைக்கிறதுக்கே வந்து அரிசி இல்லைன்ட்டாங்க. பொங்கல் கொண்டாடுறதுக்கு அரிசி இல்லாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த நிலைமையில ஏற்படக்கூடிய நிலையை நம்ம ரொம்ப பக்குவமாக இருந்தால் தான் வழிகள் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி கண்ட்ரிகள், அது இல்லாமல் அமெரிக்காவில் கூட வேறு விதமான பொருட்கள் கிடைக்காது. கோதுமை, அது சம்மந்தப்பட்டது ரொட்டி, அந்த பொருட்கள் அங்கே கிடைக்காது. டிமாண்ட் வேறு நாட்டை வந்து கையேந்தி இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடுவான். அந்த நிலைமை இருக்கிறதுனால மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் பர்டிகுலராக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த ஒரு சைட்லேயும் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. எதனா ஒரு போர் நிகழ்வு நடந்தால் பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதனால் பொருளாதாரங்கள் ஏறும். பொருளாதாரங்கள் சில கண்ட்ரியில் குறையும், சில கண்ட்ரியில் எது எதிர்பார்க்காத டாலர்கள் ஏறும். ஆனால் சில கண்ட்ரியில் மதிப்புகள் ரொம்ப குறைஞ்சி அரிசி விலையில அதிகமாக கொடுத்து வாங்குற அளவுக்கு வந்துடும். இப்போ நம்ம வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய்க்கு ஒரு நல்ல அரிசி கொடுக்குன்னா எண்பது ரூபா தொண்ணூறுரூவா ஆயிடும்.
ம்.
அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஸ்டோரேஜ் ரொம்ப முக்கியமான ஒரு நிலைமையாக இருக்குது. ஒரு நாட்டோட அமைப்பே மாற்றி அமைக்கக்கூடிய நிலைமை வந்துடலாம். அதனால் இந்த உணவு வழியில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து சில நாடுகள், அதுவும் சின்ன சின்ன நாடுகள் ரொம்ப நிலையில் வந்து ஒழுங்காக வழி பண்ணிக்கினாங்கன்னா அவங்க தன்னோட கண்ட்ரியை காப்பாற்றிக்க முடியுன்றதை சொல்கிறாங்க.